சகோதரிகளே, புனித வனத்து அந்தோனியாரின் அன்பு பக்தர்களே, சிவகங்கை மறைமாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் வர வட்டாரம் முத்துப்பட்டணத்தில் குடிகொண்டிருக்கும் புனித வனத்து அந்தோனியாரினுடைய திருத்தல பெருவிழா நாளைய தினம் நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு பெருவிழா திருப்பலியானது ஆரம்பமாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து புனிதரின் தேர்ப்பவனியும் இரவு பத்து முப்பது மணிக்கு புனித அருளானந்தர் நாடகமும் சிறப்பாக நடைபெற உள்ளது என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அனைவரும் வாருங்கள். நாளை மறுநாள் ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு திருவிழா நிறைவு திருப்பலி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாலை நான்கு மணிக்கு புனிதனுடைய சப்பரப்பவனி, அதனைத் தொடர்ந்து கொடியிறக்கமும் நடைபெறும். நாளை மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டு மணி வரை ஆர் எஸ் மங்கலத்திலிருந்து முத்துப்பட்டணத்திற்கும் சருகணியிலிருந்து ஆனாந்தூர் வழியாக முத்துப்பட்டணத்திற்கும் அரசு பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அனைவரும் வாருங்கள், புனிதரின் ஆசீரை விண்ணக தந்தையிடமிருந்து பெற்றுச் செல்லுங்கள் என்று உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். என் நாளை திருப்பலிக்கு வர முடியாதவர்கள், வெளிநாட்டில் வெளியூர்களில் இருக்கக்கூடியவர்கள் இதே லிங்கில் நீங்கள் நேரடியாக காணலாம் என்பதையும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க. புனித வனத்து அந்தோனியார் நாமம் வாழ்க.